ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 9ஆம் திருமொழி 10வது பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். தின்கழகமதில் புடைசூழ் திருநறையூர் நின்றானை வண்கழக நிலவு எரிக்கும் வயல் மங்கை நகராளன் பண்கள் அகபயின்ற சீர்பாடல் இவை பத்தும் வல்லாரும் விண்கள் அகத்து இமையவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. தின்கழக மதில் புடைசூழ் திருநறையூர் நின்றானை வண்கழகம் நிலவெறிக்கும் வயல் மங்கை நகராளன் பண்கள் அக பயின்ற சீர் பாடல் இவை பத்தும் வல்லாறு விண்கள் அகத்து இமையவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. பண்களக பயின்ற சீர் அப்படின்னு படிக்கலாம். அர்த்தம் எப்படின்னு பார்ப்போம். திண்கழக மதில் புடைசூழ், திண்மையான கழகன்னா இந்த சாந்து. இப்போல்லாம் நம்ம சிமெண்ட் போடுறோம்ல, அந்த காலத்துலலாம் சுண்ணாம்பை மணலோடு சேர்த்து அரைச்சி போடுவா. அந்த கழகம் திண்மையான சாந்துகளால் சாந்துகளால் சுண்ணாம்பு சாந்துகளால் ஒட்டப்பட்ட மதில் புடைசூழ். திண்கழக மதில் புடைசூழ், அப்படிப்பட்ட மதில். திருநறையூர் நின்றானை, திருநறையூரில் எழுந்தருளி இருக்கும் பெருமானை. வண்கழகம் நிலவெறிக்கும், வண்கழகம், கழகம்னா அன்னம், வண்கழகம்னா அழகிய அன்னங்கள். நிலவு எரிக்கும், நிலவை பார்த்து பரிகாசம் பண்ணுறது, நிலவை தோக்கடிக்கும்னு வச்சுக்கோங்க. நிலவு எரிக்கும், அவ்வளோ வெண்மையான அன்னப்பறவைகள். வண்கழகம் நிலவு எரிக்கும் வயல் மங்கை நகராளன். இதெல்லாம் எங்கே இருக்குது? அன்னப்பறவைகள்லாம் வயல் இருக்குது. அதாவது சந்திரனையும் தோற்கடித்து ஒளி வீசக்கூடிய வெண்மையான அன்னப்பறவைகள் நிறைந்த வயல் சூழ்ந்த திருமங்கை மண், திருமங்கை நகராளன். இப்போ திருமங்கைக்கு ராஜா. பண்களாகப் பயின்ற சீர், பண்களாகப் பயின்ற சீர் பாடல் இவை பத்தும் வல்லார். பண்கள் அகப்பயின்ற, அது ராகத்தோடு பாடக்கூடியன்னு அர்த்தம். பண்கள் அகப்பயின்ற, ராகத்தோடு பாடும்படியாக செய்யப்பட்ட சீர்பாடல், சிறப்பு மிக்க பாடல். இவை பத்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களையும் நன்றாக ஓதுபவர்கள், அர்த்தம் பொருள் தெரிந்து ஓதுபவர்கள் புரிஞ்சுக்கோங்க. பண்களகப் பயின்ற சீர் பாடல் இவை பத்தும் வல்லார் விண்கள் அகத்து இமையவராய். விண்கள் அகத்து, மேலுலகங்கள் பல இருக்குது, அதான் விண்கள். அகத்து அதற்கு முக்கியமான இடத்துல இருக்கிறது பரமம் தான். அதான் விண்கள் அகத்துன்னா மேலுலகத்தின் முக்கியமான பரமபதத்தில் இமையவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. நித்திய சூரியனாக வீற்றிருந்து வாழ்வார்கள். யார்? பண்களக பயின்ற சீர் பாடல் இவை பத்தும் வல்லார் விண்கள் அகத்து இமையவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். திண்களக மதில் புடைசூழ் திருநறையூர் நின்றானை வன்கழகம் நிலவு எரிக்கும் வயல் மங்கை நகராளன் பண்களகப் பயின்ற சீர் பாடல் இவை பத்தும் வல்லார் விண்கள் அகத்து இமையவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜா.